Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. Iyer வீட்டு பருப்பு போளி ரொம்ப டேஸ்டியாக வரணும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும்னா எந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையாது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு கடலை பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஊற விட்டுருங்க. ஸோ நல்லா ஊறினதுக்கு அப்புறமா குக்கரில் வைக்கிறீங்கன்னாலும் ஓகே, இல்லை நீங்கள் வேக வைக்கிறீங்கனாலும் ஓகே. குக்கரில் வைக்கிறீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் வச்சுருங்க. வேக வைக்கிறீங்கன்னா நல்லா வேகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். அண்ட் இப்போ இந்த அரைச்ச பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கடலை பருப்புக்கு ஒன்றே கால் கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் அதிகமாக சேர்க்குறது உங்களுடைய விருப்பம். இது கூடயே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகும். வெல்லம் சேர்த்துருக்கிற வாசி அந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் இருந்ததுன்னா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். நீங்கள் பருப்பு கூடயே தேங்காய் அது வந்து நல்லா வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஸோ இப்போ பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு, இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வேறொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு மைதா சேர்த்துட்டு டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதிலே வந்து ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அண்ட் தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவு வந்து திக்காவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து மாவு ஊற ஊற தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா அப்படியே ஊற விட்டுருங்க. எண்ணெய் ஃபுல்லாக மேலே நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ எல்லாமே செட் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ பூரணம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் நீங்கள் மாவும் எடுத்துக்கணும். ஸோ மாவு அதிகமாகவும் பூரணம் கம்மியாகவும் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ரெண்டுமே ஒரே அளவுகள்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து வாழை இலையிலையோ அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட்லேயோ வந்து கைகளில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு உள்ளே அந்த பூரணம் வச்சு மேலே வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. எக்ஸஸாக இருக்கக்கூடிய மாவை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கைகளில் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த வாழை இலையில இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரே ஈவனாக வந்து எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஒரு பக்கம் மாவு அதிகமாகவும் பூரணம் ஒரு பக்கம் கம்மியாகவும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ ஈவனாக எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கைகளாலே தட்டிக்கோங்க. இப்போ தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதே வாழை இலையோடய இந்த மாதிரி இப்படி வச்சிங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்துடும். ஸோ சுற்றிலும் வந்து எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய்யோ சேர்த்து நல்லா ரெண்டு பக்கம் வேக விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கினா மேலே ஃபுல்லாக அப்படியே கரிஞ்ச மாதிரி ஆகிடும். உள்ளே வந்து அப்படியே மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக வந்து ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கம் வந்துருச்சு. எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோ சாஃப்டான டேஸ்டியான பருப்பு போளி தயாராகிடுச்சு. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையாது. ஸோ நம்ம மாவு பிசையும் போது நம்ம எண்ணெய் சேர்க்குற வாசி தான் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாயிட்டிங்கன்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து தின்னாக தான் தேய்க்கணும். ரொம்ப திக்காக தேய்ச்சிட்டிங்கன்னாலும் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ கரெக்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த ரெசிபிஸும் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until this, bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.